இந்த வாட்டி நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில இருக்காரு, சுக்கிரன் கன்னி ராசியில இருக்காங்க, சூரியன் துலாம் ராசியில இருக்காங்க, செவ்வாய் மற்றும் புதன் விருச்சிக ராசியில இருக்காங்க, சந்திரன் மற்றும் ராகு கும்ப ராசியில இருக்காங்க, சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. இந்த மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. அங்க சூரியன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி சூரியன் துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு போவாரு. அங்க செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 23ஆம் தேதி புதன் வக்ரகதியில பெயர்ச்சி ஆவாரு. விருச்சிக ராசியை விட்டுட்டு வக்ரகதியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற புத பகவான் திரும்பி துலாம் ராசிக்கு வர போறாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில வந்து சூரியன் மற்றும் செவ்வாய் உட்கார்ந்திருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு முக்கியமா சொல்லணும்னா டிசிப்ளின் வருங்க. எதுக்குன்னா செவ்வாய் சூரியன் சொன்னாலே அது டிசிப்ளினுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். அப்படியே செவ்வாயன் சொன்னா ஒரு ஆக்டிவ் பிளானட். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு சும்மா இருக்க பிடிக்காது. ஏதாச்சும் ஒண்ணு ஓடிட்டே இருப்பீங்க, செஞ்சுட்டே இருப்பீங்க, பர்ஃபெக்டா இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்க. அந்த மாதிரி டைம் பீரியடு. பட் இதுல ஒரு சில குறைகள் கூட இருக்குதுங்க. செவ்வாய் சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியில இருந்தா பாடியில வந்து ஹீட்டுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல பாடியில சூடு ஜாஸ்தியா இருக்கிறது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் மூஞ்சில பரு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, ஹீட் பாக்ஸ் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ராசியில செவ்வாய் இருக்கும் போது கோபம் ஜாஸ்தியா வரும். சும்மா சின்ன விஷயத்துக்கே கோவங்கள் வரும். அதுவும் சூரியன் வந்து வேற செவ்வாய்க்கு துணையா இருக்காரு இந்த டைம் பீரியட்ல. சோ சும்மாவே சின்ன சின்ன விஷயத்துக்கு வருத்தப்படுறதோ, கோவம் ஜாஸ்தியா வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த டைம் பீரியட் உங்களுக்கு எதுக்காக நல்ல டைம் பீரியட்னா, நீங்க ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு போறதா இருந்தா, எத்லெட்டிக்ஸ்க்கு ஏதாச்சும் கத்துக்கிறதா இருந்தா ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு தொழில் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து ராசியில இருக்காங்க. தொழில் வீடு அதிபதி ராசியில இருந்தா தொழிலோட எஃபெக்ட்ன்றது நம்மளோட பர்சனாலிட்டி மேல காமிக்கும். அது எய்தர் பிசிக்கல் பர்சனாலிட்டி ஆர் நமக்கு நிறைய பேர் நம்மளை பார்க்கிற ஒரு விதத்து மேல. ஃபார் சப்போஸ் இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்காரு வச்சுக்கோங்க. அவங்க வந்து அவங்களோட பாடி, அவங்களோட ஸ்போர்ட்ஸ்ல அவங்க ஃபிட்னஸா இருக்கணும்னா பாடியே வந்து அவங்க ஃபிட்னஸா வச்சுக்கணும். ஸோ இங்க அவங்களோட தொழில் வந்து பாடி ஃபிட்னஸ் மேல எஃபெக்ட் காட்டுது. அப்படியே ஃபார் சப்போஸ் ஒரு கிராமத்துல வந்து ஒரு ஸ்கூல் வாதியார் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சோ அவங்களோட இதன்றது தொழில் அன்றது தொழில் மூலமா அவங்களுக்கு ஒரு கௌரவம்ன்றது கிடைச்சிரும், ஒரு ரெஸ்பெக்ட்ன்றது கிடைச்சிரும். சோ இங்க வந்து ஒரு பர்சனாலிட்டி மேல, மக்கள் பாக்குற ஒரு பர்சனாலிட்டி மேல எஃபெக்ட் ஆகுது. சோ இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு உங்க தொழில் மூலமா நிறைய பேர் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் 12ஆம் வீட்டுல புதன் மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. தூக்கம் ரொம்ப நல்லா வருங்க. ஏன்னா 12ஆம் வீடு ஸ்லீப்புக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ அந்த ஹவுஸ்ல சுப கிரகங்கள் சுக்கிரன், குரு இந்த மாதிரி புதன் மாதிரி கிரகங்கள் இருந்தா தூக்கம் ரொம்ப நல்லா வரும் சொல்லிட்டு சொல்லாங்க. படுத்துக்குன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே தூங்கிடுவீங்க, அந்த மாதிரியான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களோட 7ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டுல போயிருக்காங்க. மேரிட்டல் லைஃப் வந்து லாசஸ்ல போகுது. ஸோ மேரிட்டல் லைஃப்ல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 12ஆம் வீடு லாசஸ் ஹவுஸ், 7ஆம் வீடு பாத்தீங்கன்னா இதுக்கு மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். மேரிட்டல் லைஃப் லாசஸ்க்கு போகுது. மேரிட்டல் லைஃப்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்னு நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. 12ஆம் வீடு ஃபாரின் லேண்ட்ஸ் ஹவுஸா இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல வந்து ஃபாரின்ல வேலை பார்க்குற மாப்பிள்ளை அமையறதுக்கு வாய்ப்புண்டு ஒரு சில பெண்களுக்கு. இல்ல வைஃப் கூட ஃபேமிலி கூட சேர்ந்து வந்து இந்த டைம் பீரியட்ல ஃபாரின் போறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல உங்களோட மேரிட்டல் லைஃப்ல நிறைய சேஞ்சஸ், நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வருதுங்க. எதுக்குன்னா 7ஆம் வீடு மேரேஜ் ஹவுஸ், 8ஆம் வீடு அதிபதியான புதன் கூட சேர்ந்திருப்பாரு 23ஆம் தேதிக்கு அப்புறமா. சோ 8ஆம் வீடு அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதுனால, 8ஆம் வீடு டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் ஹவுஸா இருக்கிறதுனால மேரிட்டல் லைஃப்ல நிறைய டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் வரும். ஒரு சிலருக்கு, எல்லாத்துக்குமே கிடையாது. விருச்சிக ராசியில பிறந்த ஒரு சிலருக்கு நீங்க ஆல்ரெடி டைவர்ஸ்க்காக ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அப்ளை பண்ணிருக்கீங்க, கோர்ட்டுல வந்து கேஸ் அப்படியே தள்ளி போயிட்டு தள்ளி போயிட்டு இருக்குதுன்னா இந்த டைம் பீரியட்ல ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிட்டு டிவோர்ஸ் கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தத்துல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரொஃபஷனல்லி டைம் நல்லாதான் இருக்குது. பட் வியாபாரம் பண்றவங்களுக்கு இது ஒத்து வராது. எதுக்குன்னா லாபஸ்தானம் ட்ரேட் ஹவுஸ் எது, 11th house. So இங்க 11th house Lord எங்க 12ஆம் வீடானா லாசஸ் ஹவுஸ்ல இருக்காரு. ஸோ அதனால நிறைய பேருக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் லாசஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் பண்றவங்களுக்கு மட்டும்தான், வேலை பாக்குறவங்களுக்கு கிடையாது. அப்படியே 11ஆம் வீடு ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ், 12ஆம் வீடு இந்த ஃபாரின் லேண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஃபாரின் லேண்ட்ஸ் மூலமா வந்து கெயின்ஸ் கூட அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாதி நல்லா இருக்குது, பாதி அந்த அளவுக்கு நல்லா இல்ல. இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முக்கியமா உங்களுக்கு 6ஆம் வீட்டு அப்படின்னா இந்த சண்டைகள், எதிரைகள், ஹெல்த் இஷ்யூஸ், கடன் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ் அதை பத்தி லக்னத்துல இருக்காங்க. இப்போ ராசியில இருக்காங்க. ராசிநாதர் 6ல இருந்தா நாம போவோம், போய் போய் நாம அதுல மாட்டிப்போம். இப்போ 6ஆம் வீட்டதிபதி அதுல இருந்தா நமக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு சில பிரச்சனைகள் வந்து வந்து சேரும். சம்பந்தமே இல்லாம நம்ம பாட்டுக்கு நம்ம நார்மலா தான் அமைதியா தான் போயிட்டு இருப்போம். ஆனா யாராவது ஒருத்தங்க வந்து ஆபீஸ் பாலிடிக்ஸ் பண்றது, தேவையில்லாம சண்டை வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. இல்ல அனாவசியமா ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்துல போய் நீங்க மாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. சோ அதனால வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க விளக்கேத்து வச்சுட்டு வராகி ஸ்தோத்திரம் நீங்க படிச்சீங்கன்னா, அப்படியே சங்கடஹர கணேச ஸ்தோத்திரம், வராகி ஸ்தோத்திரம், சங்கடஹர கணேச ஸ்தோத்திரம், இந்த ரெண்டுமே நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நீங்க வந்து லைஃப் இந்த மாதம் முழுக்க நல்ல விதமா வாழ்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மத்தபடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான ராசி பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜோதிட பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துருச்சுன்னு காமெண்ட் செஷன்ல காமெண்ட் போடுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.